மிருக நேயமுள்ள ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. நாட்டு நாய்கள். நாட்டு நாய்களை பற்றி நீங்கள் தெரிஞ்ச சில விஷயங்கள், தெரியாத பல விஷயங்கள், இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வெறும் ப்ரீடை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்க வேணாம். இந்த டாக்ஸோடைய முக்கியத்துவம், மகத்துவம், இந்த டாக்ஸை நம்ம காப்பாற்றுறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற என்னோடய தாட்ஸை உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாலேருந்து. நாட்டு நாய்கள், நம்ம ஊரில் இருக்கிற நாட்டில் நாட்டு நாய்கள், தெருவில் இருக்கிற டாக்ஸ், இந்த டாக்ஸுடைய மகத்துவம் வந்து நிறைய பேருக்கு தெரியல. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக இந்த வீடியோவை நீங்கள் எத்தனை பேருக்கு ஒரு அவேர்னஸ்க்காக ஷேர் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் ஷேர் பண்ண சொல்லி கேட்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கவங்களுக்கு மட்டும் பண்ண சொல்லுவேன். இது எல்லாத்துக்கும் அவசியம்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கன்றது விஷயம் இல்லை, பட் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் போய் சேரணும். நாட்டு நாய்கள், IndianPariahDog அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் அப்படி போட்டிருக்கு. நாட்டு நாய்கள் வந்து நம்ம எங்கே போனாலும் பார்க்கலாம். இந்த நாட்டு நாய்களை வந்து யாரும் வளர்க்கலை, அது தானாக வளர்ந்த டாக்ஸ். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இந்தியாவில் தோன்றினது டாக்ஸ். இதோடைய ஆரிஜின் எப்படி ஆச்சுன்றது யாருக்கும் சரியாக தெரியாது. இதை பற்றி பல விதமான கூறுகள் இருக்குது, ஆனால் தெளிவான ஒரு விளக்கம் கிடையாது. இதை வந்து ரிஜிஸ்ட்ரியில் ஒரு இண்டிஜினஸ் டாக் இல்லை ப்ரிமிட்டிவ் டாக் இந்த மாதிரியான ஒரு குரூப்பில் வச்சுருப்பாங்க. இந்த நாட்டு நாய்களுடைய அளவு எப்படி எப்படி இருக்கும்? அது வந்து பதினெட்டுலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் எடை வரலாம். அதோடைய உயரம் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி இன்ச் உயரம் வரைக்கும் இருக்கும். இதோட கலர்ஸ் ப்ரௌன், ஒயிட் இல்லை மிக்ஸ்டு கலர்ஸ், இல்லை ஒயிட் அண்ட் ப்ரௌன், இல்லைன்னா அந்த ஃபான் கலர்னு சொல்கிறது, இந்த மாதிரி பல நிறங்களில் இந்த டாக்ஸை பார்க்கலாம். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இந்த இந்த ப்ரீடை இந்த கலர்லலாம் வரும்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. இந்த டாக்ஸோட டெம்பரமெண்ட், அதாவது கூட பிறந்த குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? ரொம்ப லாயல், ரொம்ப நன்றியுள்ள டாக், ரொம்ப போல்டு, ரொம்ப தைரியமாக இருக்கும், இன்டெலிஜென்ட், அருமையான வாட்ச் டாக், ஒரு ஏரியாவே அலர்ட் பண்ணும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோன்னா, நீங்கள் ஒரு ஒரு தெருவில் ஒரு நாலஞ்சு நாய் இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவுக்கு யாராவது புதுசாக வர்றாங்க, நைட்டில் வந்து அப்நார்மல் ஆட்கள் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா நைட்டு குலைச்சி அந்த ஏரியாவே அலர்ட் பண்ணும். அதை குலைக்கிறதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று, அதோட டெரிட்டோரி, அது அங்கேயே வளர்ந்ததுனால அது அதோட டெரிட்டோரி, அங்கே வேறு யாரோ ஒருத்தர் வராங்க, அதனால் அது குலைச்சி அவங்கக்கிட்ட வார்ன் பண்ணுது. ரொம்ப பக்கத்தில் என் பக்கத்தில் வராதிங்கன்றதாவது வார்ன் பண்ணுது. இரண்டாவது, அந்த டெரிட்டோரிக்குள்ளே இருக்கிற மற்ற மக்களையும் அதோட பேக்காக கூட நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பகலில் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், மக்கள் நம்ம பாட்டுக்கு நம்ம அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அது ஒரு பேக்காக நினைக்கிறதுனால அதை காப்பாற்றுற கடமை அதுக்கு இருக்குன்ற நேச்சுரலான ஒரு உணர்வு.
ஸோ ஓவராலாக சொன்னோம்னா காசு வாங்காத செக்யூரிட்டி நம்ம நாட்டு நாய்கள். அடுத்தது, இது குழந்தைங்களுக்கு ஏற்ற டாகா? குழந்தைங்க இருக்க வீட்டில் நாட்டு நாயை வளர்க்கலாமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வளர்க்கலாம். இந்த டாக்ஸ் வந்து குட்டிலேருந்து வளர்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இது அங்கே வீட்டில் இருக்கவங்க மேலே ரொம்ப பற்றாக இருக்கும், குழந்தைங்ககிட்டே ரொம்ப பற்றாக இருக்கும். இதை நான் சொல்ல வேண்டியதில் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாட்டு நாய் வந்து குழந்தைய கடிச்சதாவோ, இல்லை ரோட்டில் இருக்க யாரையோ கடிச்சிருச்சுன்னோ, இல்லை நாலஞ்சு நாய் சேர்ந்து அட்டாக் பண்ணிருச்சுன்னோ நம்ம பேப்பரில் படிக்கிறோமே, அது எதனால நடக்குது அப்படின்னா மனுஷனால தான் அந்த நாய் கடிக்குது. ஏன்னா அப்யூஸ் பண்ணப்பட்ட டாக்ஸ் பயப்படும். கல் எடுத்து அடிக்கிறதோ, இல்லை அதை குச்சியை வச்சு அடிக்கிறதோ, இல்லை வேறு ஒரு டாகை ஒரு அட்டாக் பண்ணும்போது இன்னொரு டாக் பார்க்குதோ, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா அதுக்குள்ளே ஒரு பயம் உருவாகும். அப்போ எந்த ஹியூமனோ ஒருத்தரோ நெருங்கினா, இன்னும் எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்க, சின்ன பசங்க தெரியாமல் நம்ம ஊரில் ஏதோ நாயை விரட்டுறேன்னு சொல்லி கல் எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணும்போது அது என்ன பண்ணுன்னா அதுக்கு ஒரு பய உணர்வு வரும்போது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக அது ஒரு இடத்துல ஹெல்ப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை அட்டாக் தான் பண்ணும். எந்த டாகாக இருந்தாலும் சரி. ஏன் ஒரு சாதாரண பூனை, அந்த பூனையை கார்னர் பண்ணிங்கன்னா அதுவே சீரும். அது எவ்வளோ பெரிய யானை வந்து நின்னாலும் சரி, அப்போவும் அது அதோட எதிர்ப்பை காமிச்சு அதுக்கு இருக்கிற லாஸ்ட் ரிசோர்ஸ் வரைக்கும் போராடும். நாட்டு நாய்கள் வந்து யாரையும் கடிக்குது அப்படின்னா அந்த டாக் வந்து ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லை இவங்களுடைய பாடி லாங்குவேஜ், இவங்க அந்த விரட்டுறது, சும்மா அது பாட்டுக்கு குலைச்சிட்டு இருக்குன்னா நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. நின்று அதை கண்ணுக்கு நேராக பார்க்குறது, இல்லைன்னா ஓய் ஓயின்னு சத்தம் போடுறது. நீங்கள் பயத்தோட நர்வஸோடு இருந்தீங்கன்னா டாக் வந்து அதை சென்ஸ் பண்ணும்போது என்ன செய்யும், நீங்கள் பயத்தினால ரியாக்ட் பண்ண போகிறீங்கன்னு தான் அதை நினைக்கும். அப்போ அது இன்னும் நீங்கள் ஐ கான்டாக்ட் பண்ணக்கூடாது. இது ஒரு உங்களுடைய விழிப்புணர்வுக்காக. நாட்டு நாயை நீங்கள் நைட்டு ஏதோ பஸ்லேருந்து இறங்கி வரீங்க, இல்லை நைட்டு வந்து வரும்போது பைக்கில் வரீங்க, அதை துரத்துது, துரத்தி வந்து உங்களை கடிக்காது. அது துரத்துறது ஒரு ப்ரேன்னு நினச்சி துரத்துது. ஸோ ரொம்ப பேனிக் ஆகாமல், ரொம்ப பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு நேராக காமாக ரிலாக்ஸாக நல்லா டீப்பாக மூச்சு இழுத்து விட்டுட்டு உங்கள் பாடி உடம்பையும் ரிலாக்ஸாக வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு காமாக நடந்து போங்க. ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். ஐ கான்டாக்ட் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அந்த டாகை டச் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. எந்த டாகுமே இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியாத டாகை போய் நீங்களாக டேக்கன் ஃபார் கிராண்டட்னு நினச்சிட்டு டச் பண்ணக்கூடாது. நாய் மேலே தப்பு கிடையாது. நாய் மேலே அது குழந்தைங்களை அட்டாக் பண்ணணும், வயசானவங்களை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு டார்கெட் பண்ணி பண்ணுறதில்ல. இது ஒரு முக்கியமான விஷயம் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதை தான் அடுத்தது பார்க்க போகிறோம். இதோட கோட் வந்து ரொம்ப ஷார்ட்டான கோட்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஜீரோ மெயின்டெனன்ஸ்னு சொல்லலாம். ஒரு ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் குளிப்பாட்டுறது ஓகே. நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்டாமல், நாளைக்கு ஒரு டெய்லி குளிப்பாட்டாமல் ஒரு ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ், இல்லை அழுக்காயிருச்சு, ஏதாவது சேராயிருச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எவ்ரி டூ வீக்ஸ் ஒன்ஸ் குளிப்பாட்டலாம். முடி கொட்டுறது கம்மியாக தான் கொட்டும், ரொம்பலாம் கொட்டாது. நீங்கள் வந்து வேணும்னா அந்த டாக்கு ப்ரஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும், முடி கொட்டாது.
ஆனால் நீங்கள் ப்ரஷ் பண்ணாமல் விட்டிங்கன்னா குளிர்காலம் குளிர்காலம் முடியும் போது, அதேமாதிரி வெயில் காலம் முடியும் போது, இது ரெண்டும் முடிகிற டைமில் முடி கொஞ்சம் அதிகமாக கொட்டும், ரெண்டு தடவை வருஷத்தில். அடுத்தது, ஃபஸ்ட் டைம் ஓனர் இந்த டாக் வளர்க்கலாமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வளர்க்கலாம். Easily trainable, very easily trainable. ஃபுட்டுக்கு வந்து சாப்பாடு நம்ம கொடுக்குறதோ இல்லை இது பண்ணுறதுக்கோ வந்து அந்த டாக் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணும். வெறும் பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்லேயே சின்ன சின்ன பேசிக் ட்ரைனிங் கொடுத்து வீட்டில் வச்சுருக்கலாம். சில டாக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் ஆகும். நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம், ஏன் நான் பார்த்துருக்கேன். ஒரு சில பேர் வந்து டாக் வச்சுருப்பாங்க, அதுக்கு லீஷ் கயிறு எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க. வீடு ஒரு ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், இல்லை ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். காலையில் அவங்க வரும்போது அந்த கடைக்கு கூடவே வரும், கடைக்கு வெளியில் அது பாட்டுக்கு படுத்திருக்கும். அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் கடையை பூட்டிட்டு கொஞ்சம் நேரம் வேலை வெளியில் போகிறாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்க கூடவே போயிடும், திரும்ப அவங்க கூடவே வரும். அதுக்கு லீஷ் ட்ரைனிங்கு அது எதுவுமே கிடையாது. அதுவாக அந்த ஓனருக்கு தகுந்த மாதிரி ட்ரெயினான டாக்ஸ். அந்தளவு கெப்பாசிட்டி நாட்டு நாய்க்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அண்டர் வேல்யூடு டாக்னா நம்ம நாட்டு நாய், நமக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம். So first time dog owners வளர்க்கலாம், அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்கிறவங்க வளர்க்கலாம், கிராமத்தில் இருக்கிறவங்க வளர்க்கலாம், சிட்டியில் இருக்கவங்க வளர்க்கலாம், தனியாக வாழ்கிறவங்க வளர்க்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய டாக். ஆனால் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நாட்டு நாய்களுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் சாதாரணமாக இருக்கிற ரேபிஸ் வேக்சின், மற்ற வேக்சின்ஸ் இதை மட்டும் கொடுத்துட்டு வீட்டில் தாராளமாக வச்சுக்கலாம். அதோட அடாப்டபிலிட்டி தான் அதில் சூப்பரான பாயிண்ட். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டோ பெரிய வீடோ நீங்கள் தோட்டமோ எங்கே வேணாலும் அடாப்ட் பண்ணிக்கலாம் அந்த டாக்ஸ். ஃப்ரீயாகவே நாட்டு நாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி சில என்ஜிஓஸ் வந்து அந்த டாக் வந்து ஒரு ஆயிரம், ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சில பேர் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் நல்ல டாகாக பார்த்து தூக்கிட்டு வந்து குட்டியாக தூக்கிட்டு வந்து வளர்க்கலாம். நீங்கள் ஒரு வேளை தெருவில் எடுத்து வளர்க்குறீங்க, தெருவில் இருக்கிற டாக் எடுத்து வளர்க்குறீங்க அப்படின்னா அது நல்ல விஷயம். ஆனால் அதுக்கு வந்து எட்டு வாரம் ஆயிருக்குமான்றதை மட்டும் ஒரு அசியூம் பண்ணி கெஸ் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் நாட்டு நாயை வெளியிலேருந்து காப்பாற்றி வளர்க்குறீங்க, ஒரு குட்டி இல்லைன்னா கொஞ்சம் வளர்ந்த டாகை நீங்கள் இது பண்ணி வளர்க்குறீங்கன்னா அது கொஞ்சம் உங்கள்கிட்ட பழக ஆரம்பித்த உடனே முடிஞ்சால் ஒரு வெட்டினரியன்ட்ட கூட்டிகிட்டு போய் அதுக்கான வேக்சின்ஸ் போட்டுருங்க. அதுக்கு வேறு எதுவும் தோலில் பிரச்சனைகளோ வேறு எதுவும் அலர்ஜியோ இருக்கான்றதை தெரிஞ்சுக்கோங்க. அது இருந்துச்சுன்னா அந்த டாக்கு ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து, நம்ம ஊரில் இருக்க வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸில் ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டோடது இருக்குது, நீங்கள் அங்கேயே கூட அதுக்கு வந்து ஒரு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கான மெடிக்கேஷனை மட்டும் கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கும் சேஃப்டி, டாக்கும் சேஃப்டி. உடைய உடல் ஆரோக்கியமும் இதோட வயசும். ஒன்று நல்ல விஷயம் என்னென்னா, இதுக்கு ஜெனட்டிக்கலாகவோ வேறு எதுவும் மற்ற டாக்ஸுக்கு வர்ற பிரச்சனைகளோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரே வார்த்தையில் இதோட ஹெல்த்து சொல்லணும்னா ஒன் ஆஃப் the healthiest வந்து நம்ம நாட்டு நாய். அதோட இம்யூனிட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு மற்ற ஃபாரின் டாக்ஸை விட நம்ம ஊரில் இருக்க கன்னி சிப்பி பாறையெல்லாம் விட அதுக்கு இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்தி நேச்சுரலாகவே அதிகம். ஒரு கால் மணி நேரம் காலையிலையும் சாயங்காலம் ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் கூட வாக்கிங் டாகோட டாக் கூட வாக் போகிறது வந்து ஒரு பெரிய பெனிஃபிஷியலான விஷயம். ஈவன் பொதுவாக நம்ம ஊரில் இருக்கிற தப்பான புரிதல் இந்த நாய்களை பற்றி, தெரு நாய்னாலே டேஞ்சரஸ், ரொம்ப தப்பான புரிதல் அது. வேஸ்டான டாக் இது, ஆதரவு இல்லாத டாக். இந்த டாக் வீட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வந்து வளர்த்தோன்னா நமக்கு நோய் வரும். தெருவில் இருந்து நாய் வாங்கி வளர்க்கக்கூடாது, எடுத்து வளர்க்கக்கூடாது. வெளியில் இருக்க யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம வாங்கி தான் வளர்க்கணும். இல்லை ஃபாரின் ப்ரீட் தான் வளர்க்கணும், இல்லை ரெக்கக்னைஸ் ப்ரீட் தான் வளர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. இந்த டாக்ஸுக்கு ரெக்கக்னேஷன் யாரும் கொடுக்கவும் வேண்டியதில்லை, நம்மளோட ரெக்கக்னேஷன் அதுக்கு தேவையும் இல்லை. அதுக்குன்னு ஒரு தனி ரெக்கக்னேஷன் இருக்குது. இந்த டாக்ஸ் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் மோல்ட் பண்ணலாம். இது பாதுகாவலனாகவும் இருக்கும், ஃப்ரெண்டாகவும் இருக்கும், ப்ளேஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த நாயை பிடிக்குதோ வாங்கி வளங்க. ஆனால் நாட்டு நாயை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த பாசிட்டிவ்ஸ் இருக்குது. உங்கள் கையில் இருக்கிற சீப்பான ஆப்ஷன் அது. அதனால் அந்த டாக்ஸை காப்பாற்றுறதும் நல்லது. அதே சமயத்தில் நீங்கள் அந்த டாகை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கும் போது சில பேர் நாட்டு நாயை தவிர எதுவுமே வளர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்களே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதனால் இந்த ப்ரீடிங் கன்சிடர் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த டாக்ஸுக்கு நடக்கிற கொடுமைகள் வேறு எந்த டாக் ப்ரீடுக்கும் எனக்கு தெரிஞ்சு நடக்கிறதில்ல. இது படுற அவஸ்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எல்லாருமே சில பேர் வந்து விளையாட்டுக்காக பண்ணுறோம்னு நினச்சி அதை துன்புறுத்துகிறவங்க இருக்காங்க. சில பேர் வாலண்டியராக துன்புறுத்துகிறவங்க இருக்காங்க. நீங்கள் சாதாரணமாக போன்னு விரட்டி விட்றதை நான் சொல்லலை, உங்களோடு நிப்பாட்டிட்டால் பரவாயில்ல. கல் எடுத்து அடிக்கிறது, இல்லைன்னா மேலே வந்து ஒரு வாளி தண்ணி எடுத்து மேலே அப்படி அதை பயமுறுத்துகிற மாதிரி அதை ஊற்றி விட்றது, இல்லை குச்சியை வச்சு அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு அதுக்கு சில பேர் வந்து சாப்பாடு போடுறாங்க. நிறைய கமெண்ட்ஸில் கூட சொல்கிறீங்க, இந்த மாதிரி நாட்டு நாய்க்கு நான் சாப்பாடு போடுறேன், இது பண்ணுறேன், பார்க்குறேன்னு சொல்கிறீங்க. அது எல்லாமே சந்தோஷமான விஷயம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் லோக்கலில் இருக்க என்ஜிஓ, இந்த ப்ளூ கிராஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு அதை கொஞ்சம் விஸ்தரித்தா நல்லது. இப்போ நீங்கள் ஒரு பத்து இருபது நாய் வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறது சில பேர் பண்ணுறீங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். பீப்புளோட ரோல் என்ன இந்த டாக்ஸை சேவ் பண்ணுறதுக்கு, அட்லீஸ்ட் கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு? முதல்ல குரூயல்ட்டி இருக்கக்கூடாது. நாட்டு நாய்களை பற்றின அவேர்னஸ், விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது, வேறு யாராவது இந்த நாயை துன்புறுத்துறதை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட், போலீஸோ ப்ளூ கிராஸோ அவங்க நடவ நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சில பேர் சொல்லலாம். இல்லை சில பேர் இதெல்லாம் யார் கேட்க போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் நம்மளோட எதிர்ப்பை காமிக்கணும். ஒரு நாலு பேர் இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் அந்த நாயை அடிக்கிறாங்கன்னா அந்த ஆளை வந்து நாலு பேர் சேர்ந்து வார்ன் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்னு. நமக்கு சாப்பாடு போட முடிஞ்சால் போடலாம், போட முடியலன்னா சும்மா இருக்கலாம். இது வந்து பீப்புள் பண்ண வேண்டியது. ஆனால் அதை அதை அடிக்கிறதுக்கோ கஷ்டப்படுத்துறதுக்கோ யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அதனால் அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்ததுக்கு அதுக்கு நீங்கள் எதிர்பார்த்து தெரிவிங்க உங்களால் முடிஞ்சது. நகராட்சிகள் என்ன செய்யலாம்? நகராட்சி, மாநகராட்சி, நான் சொல்கிறது முனிசிபாலிட்டி, கார்ப்பரேஷன், இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? எங்கெங்கே டாக்ஸ் வந்து இருக்குது, அந்த டாக்ஸ் எது எது வந்து மேல் இருக்குது, எது எது ஃபீமேல் இருக்குதுன்னு பார்த்து அதில் ஒரு குறிப்பிட்ட நாய்களை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற நாய்க்குட்டிகளை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற டாக்ஸ் எது எது இருக்கோ அதுக்கு வந்து நியூட்டர் பண்ணுறது, அதுக்கு கருத்தடை பண்ணுறது நல்லது. ஏன்னா அன்வான்ட் ப்ரீடிங்னு சொல்லுவோம். அது வருஷ வருஷம் பெருகிக்கிட்டே போகும். அந்த டாகோட எண்ணிக்கை பெருகிட்டே போகும்போது அதுக்கு அதனால் நம்ம அதுக்கு என்ன ஆக போகுது? ஒன்று அது யாரால யார் கையில் அடி வாங்க போகுது, இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காம அலைய போகுது, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் நாய் கஷ்டப்பட போகுது. சரியா? அதனால் வந்து அதோடைய பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும், ஆனால் அந்த டாக்ஸை காப்பாற்றணும். அந்த இந்த மாதிரி சின்ன சின்ன நாய் பண்ணைகள் இதிலேருந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான டாக்ஸ் எடுத்து அதை ஒரு ரெண்டு மூணு ப்ரீடர்கிட்டயோ இல்லை கவர்மெண்ட் அடாப்ஷன் ப்ரோக்ராம் அடாப்ஷன் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சு டிவி மற்ற இதில் சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி க்ரியேட் பண்ணி, இப்போ போலியோ வேக்சின் போடுறதுக்கு எப்படி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு எத்தனையோ செலிப்ரிட்டிஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி இதில் யாராவது ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க அப்படின்னா கட்டாயமாக பீப்புள் லிசன் பண்ணுவாங்க, அவேர்னஸ் கூடும், நாய்கள் மேலே இருக்க குரூவல்ட்டி குறையும். இப்போ இருக்கிற கருத்தடை செய்யப்பட்ட டாக்ஸ் அதோடைய ஆயுட்காலம் முடிஞ்சதுக்கப்புறமா அன்வான்ட் ப்ரீடிங், அதனால் இதோடைய பெருக்கம் வந்து இருந்துக்கிட்டே போகாது. ஸோ லோக்கல் முனிசிபாலிட்டிஸ் வந்து ஃபீடிங் சென்டர்ஸ் அந்த மாதிரி வச்சு டாக்ஸ் அந்த நேரத்தில் அங்கே அதுக்கு ஃபுட் கொடுக்குறது அந்த மாதிரி பண்ணால் அந்த டாக்ஸ் எல்லாம் அந்த ஏரியாவை சுற்றி மட்டுமே இருக்கும். இது ஒரு வகையில் வந்து அந்த டாக்ஸை வந்து கண்டெயின் பண்ணுறதுக்கும் பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ், அதாவது பப்ளிக்கில் வந்து இந்த டாக்ஸ் தொந்தரவு பண்ணுன்னு சொல்கிறவங்களோ, இந்த டாக்ஸ் வந்து யார் துன்புறுத்தன்னு நினைக்கிறாங்களோ அட்லீஸ்ட் அவங்க கண்ணில் படாமையாக இருக்கும் ஒரு அளவுக்கு. இது வந்து ஒரு short term plan, but long டேர்மில் ஒரு ப்ராக்ரஸ். எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த டாக்ஸை வந்து நியூட்ரல் பண்ணி ஒரு கம்மியான அளவுள்ள டாக்ஸ், ஹெல்த்தியான டாக்ஸை மட்டும் இவங்க ஒரு இடத்துல வச்சு பராமரிக்கிறது மூலமாக அந்த ப்ரீடை காப்பாற்றிடலாம். இந்த டாக்ஸ் வயசாகி இதோட ஆயுட்காலம் முடியும் போது ஒரு தேவையில்லாத இனப்பெருக்கமும் நிறையா குட்டிகள் ரோட்டில் அலையிறது, கஷ்டப்படுறது, இதெல்லாம் நடக்காமல் தவிர்க்கலாம். கவர்மெண்ட்டோட பங்கு என்ன இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும். அனிமல் க்ரூயல்ட்டியை பற்றியும் ஹியூமேன், அதாவது மிருக நேயம், இதை பற்றியும் ஸ்கூல்ஸில் ஒரு சின்ன கரிக்குலம் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு சப்ஜெக்டில் அதை பற்றின ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ஏன்னா பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் என்ன வழிகாட்டுறாங்களோ, எதை சரின்னு சொல்கிறாங்களோ, எதை தவ தவறுன்னு சொல்கிறாங்களோ, அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க அவங்க மனசில் பதியும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். நாய்கள் மட்டும் இல்லை, அனிமல் வெல்ஃபேர், இதை வந்து இம்ப்ரிண்டிங்னு சொல்லுவோம். இம்ப்ரிண்டிங்னா சின்ன வயசில் நம்ம சில விஷயங்கள் எதை எது நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம மனசில் பதியுதோ நம்ம செய்ய மாட்டோம். அதுக்கு இது வழிவகுக்கும். நாயோ மற்ற உயிரினங்கள் இது எல்லாமே மனுஷன் தோன்றதுக்கு பல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த பூமியில் இருந்திருக்கு. மிருகங்களோ பறவைகளோ இல்லாத ஒரு பூமியில் மனுஷனால் வாழ முடியாது, சர்வைவ் ஆக முடியாது. அந்த ஈகோ சிஸ்டமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிரும். மிருக நேயம் வந்து சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டால் அது ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும். என்னுடைய ஒப்பீனியனில் இது வந்து ஃபேக்ட். நாட்டு நாய்கள் அருமையான நாய்கள். நாட்டு நாயை நான் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
உங்களுக்கு இந்த நாட்டு நாயை வளர்க்குறத பற்றியோ இல்லை அந்த குட்டியை ஏதாவது தூக்கிட்டு வந்து நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அதில் மோர் உங்களுக்கு அதிகமாக விஷயம் எதுவும் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்போ வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். முக்கியமாக
WhatsApp community.
KaaliyumNaanum Dog Trainer Tamil, இதில் ஒரு டாக் ட்ரைனிங் டிப்ஸை பற்றி, டாக் கேர் பற்றி அங்கே நம்ம எல்லாருமே டாக் லவர்ஸ் கனெக்ட் ஆகிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இந்த பின் கமெண்ட் செக்ஷன்லேயும் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் கிளிக் பண்ணி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நிறையா விஷயங்கள் பேசலாம். கஷ்டப்படுற ஒரு டாகை காப்பாற்றவோ, ஏதோ டாக் வந்து விட்டுலாம்னு நினைக்கிறவங்களோ, இல்லை அதை வச்சுட்டு சிரமப்படுறவங்களோ, அவங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சம் மாற்றி அவங்களும் அந்த டாகும் சந்தோஷமாக இருக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதில் கிடைக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், KaaliyumNaanum Dog Trainer Tamil. Have nice day guys.